ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இக்காணொலியில் நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் 1 தொகுதி 1 தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு எத்தனை பாடம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 பாடம் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் பாடமாக நமக்கு வந்து அன்னை தமிழே அப்படின்னு ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. இந்த செய்யுளை பார்த்துட்டு இந்த செய்யுளுக்கு உரிய புக் பேக் ஆன்சர் அனைத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பனைமர சிறப்பு, அதற்குரிய புக் பேக் ஆன்சர், அடுத்து யார் தலைவர், அப்படி ஒவ்வொரு பாடமாக வரிசையாக பார்த்துட்டு வரலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ முதல் பாடல் பார்த்துடலாம். அன்னை தமிழே. அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளை, என்னை வளர்ப்பவளை, என்னில் வளர்ப்பவளை, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளை, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி நா. காமராசன் வந்து பாடியிருக்காரு. இந்த பாடலுடைய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என் அன்னையாகிய தமிழே என் உயிரில் கலந்தவளே, அதாவது ஆவினா உயிரில் அப்படின்னு அர்த்தம். அடுத்து என்னை வளர்ப்பவளை என்னில் வளர்ப்பவளை, அதாவது என்னை வளர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்ப்பவளை அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உன்னை புகழ்வதற்கு உலகில் பிறப்பெடுத்தேன், அதாவது உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் நான் பிறந்துள்ளேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளை, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, அதாவது சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளையே, அதை சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியலையே அப்படின்னு சொல்லி நா. காமராசன் பாடியிருக்கிறாரு. இப்போ இதற்குரிய சொல்லும் பொருளும் பார்த்தலாம். ஆவி, ஆவின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா உயிர். எண்ணில், எண்ணில்னா எனக்குள். அடுத்து பிறப்படுத்தேன்னா பிறந்தேன் அர்த்தம். அடுத்து பாடல் பொருள் ஏற்கனவே பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்வோம். அறிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க. மொழியின் பெயரையே நமது பெயராகவும் பயன்படுத்த முடியும் என்ற சிறப்பு வந்து தமிழ் மொழிக்கு உண்டு. எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழ் செல்வி, அதில் வந்து தமிழ் இருக்கா. அடுத்து தமிழினி, தமிழ் அரசன், தமிழ் அன்பன் அப்படின்னு சொல்லி இந்த தமிழை வச்சு தமிழாலேயே நிறைய பேர்கள் வந்து உருவாகியிருக்கு. இதான் வந்து இந்த தமிழ் மொழிக்குரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து உன் நண்பர்கள் என்னென்ன மொழிகள் பேசுகிறார்கள் கலந்துரையாடுகன்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாடாக இருந்தால் தமிழில் தான் பேசுவாங்க. அடுத்து படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்கள், அன்னை கூட்டல் தமிழே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா அன்னை தமிழே. செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டாக ஆன்சர். அடுத்து பிறப்பெடுத்தேன், இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பிறப்பு கூட்டல் எடுத்தேன், செகண்ட் ஆப்ஷன். அடுத்து உனது புகழ், இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது உனது கூட்டல் புகழ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேள்வி எண் 4, சொல்லி தந்தவளை, இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சொல்லி கூட்டல் தந்தவளை, நாலாவது ஆப்ஷனை கொடுத்துருக்காங்களா, அந்த எழுதிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதும்போது சொல்லி கூட்டல் தந்தவளை அப்படின்னு தான் எழுதணும். அது சேர்த்து எழுதும்போது சொல்லி தந்தவளை அப்படிங்கிறது இத்து வந்து சேர்ந்து வரும். அடுத்து எண்ணில் என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா எனக்குள். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. அடுத்ததாக வினாக்களுக்கு விடையளிக்க. இதில் முதல் கேள்வி பாருங்க. இப்பாடலில் சொல்லில் விளையாட சொல்லி தந்தவதாக கூறப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் கேள்விக்கு பதில் இந்த கீழே கொடுத்துருவேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவள் தமிழ் அன்னை ஆவாள். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. அன்னை தமிழே இப்பாடலின் ஆசிரியர் யார்? அதற்கு கீழே ஆன்சர் கொடுத்துருக்கேன். அன்னை தமிழே இப்பாடலின் ஆசிரியர் நா. காமராசன் ஆவார். அடுத்ததாக இப்பாடலில் ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. எண்ணெய், எண்ணெய், எண்ணில். இதில் பார்த்தீங்கன்னா ஏ ஏ அப்படின்னு ஒரே எழுத்தில் தொடங்குது. அடுத்து உன்னை உலகில் உ உ அப்படின்னு தொடங்குது. சொல்லில் சொல்ல அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து இப்பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. கலந்தவளை, வளர்ப்பவளை, வளர்பவளை, தந்தவளை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து பாடலை நிறைவு செய்வோம் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. என்ன பாடல் பாருங்க. பட்டாம்பூச்சி பறந்து வா, பறக்கும் பூவாய் விரைந்து வா, விரைந்து வான்னு எழுதிக்கலாம். அடுத்து பட்டு மேனி ஓவியம், பார்க்க பார்க்க பரவசம், தொட்டு உன்னை பார்க்கவா, ஏற்றுக்கொள்ளவா வா. அடுத்து செயல் திட்டம் கொடுத்துருக்காங்க. செயல் திட்டத்துக்கு என்ன எழுதிக்கலாம்னு பாருங்க. மொழிகள் சிலவற்றின் பெயர்களை கேட்டு எழுதி வருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொழிகள் என்னென்னலாம் இருப்பாங்க? தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, குஜராத்தி அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது பாடம் பனைமர சிறப்பு. இந்த படத்திற்கான புக் பேக் ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துலாம். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.